அனைவருக்கும் வணக்கம். ஒரு பொண்ணும் ஒரு பையனும் வந்து காதலிக்கிறாங்க. வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருமே உண்மையாக இருந்திருக்காங்க. கல்யாணம் அவ்வளோ அழகாக நடக்குது. கோயிலில் வந்து கல்யாணம் நடக்குது. அந்த அன்னைக்கு ஈவினிங் சாயந்தரம் வந்து மண்டபத்தில் வந்து வரவேற்பு மாதிரி வச்சுக்கலான்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க. ஆனால் கோயிலிருந்து அந்த வரவேற்பு மண்டபத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஆற்றை வந்து ஒரு பெரிய ஆறு, அதை கடந்து போனால் தான் அந்த மண்டபத்துக்கு போக முடியும். கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒரு பெரிய படகு எடுத்து புது பொண்ணு, மாப்பிள்ளை, உறவினர்கள் எல்லாரும் அந்த படகுல அந்த மண்டபத்துக்கு போயிட்டுருக்குறாங்க. நடு ஆற்றுக்கு போன உடனே என்ன ஆயிருதுன்னா, பெரிய சூறாவளி காற்று வருது. அந்த பெரிய படகு வந்து அந்த கப்பல் வந்து கீழே சாயிற மாதிரி தள்ள ஆடுது. எல்லாரும் கத்துறாங்க, கூச்சலிடுறாங்க. ஆனால் அந்த மாப்பிள்ளை பையன் மட்டும் கொஞ்சம் கூட பதறாமல் அமைதியாக ஆப்பிள் சாப்பிட்டுட்ருக்குறான். அந்த பொண்ணுக்கு ஒரே ஆச்சரியம், என்னங்க உங்களுக்கு பயமாக இல்லையா? படகு வந்து கவிழ்ற மாதிரி இருக்குது, எல்லாரும் சத்தம் போடுறாங்க, நீங்கள் எப்படி கூலாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே அந்த பையன் என்ன பண்ணுதுன்னா, கையில் இருந்த கூர்மையான கத்தி எடுத்து அந்த பொண்ணு கழுத்தில் வச்சிட்றான். அந்த பொண்ணு சிரிக்குது. உனக்கு என்ன பயமாக இல்லையா, கூர்மையான கத்தி இப்போ உன் கழுத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்குறான். யார்? மாப்பிள்ளை பையன். உடனே அந்த பொண்ணு சொல்லிச்சான், கத்தி வேணால் கூர்மையானதாக இருக்கலாம், ஆனால் அது யார் கையில் இருக்குது? என் அன்பான கணவர் கையில் இருக்குது, அதனால் எனக்கு பயம் இல்லை, நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த மாப்பிள்ளை என்ன சொல்கிறாரு, அதே மாதிரி தான் பெரிய சூறாவளி காற்று வந்து வந்தாலும் அந்த காற்றை உருவாக்குனது யார்? இறைவன். ஸோ பதற தேவையில்லை, எதுவும் தவறாக நடந்துராது, எல்லாம் பத்திரமா கண்டிப்பாக மண்டபத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. எவ்வளோ அழகான வரிகள், எவ்வளோ அழகான நம்பிக்கை. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தால் நம்ம அந்த இடத்துல அமைதியாக இருந்தாவே போதும், கண்டிப்பாக நன்மை மட்டுமே நடக்கும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.